வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் பொருளாதார வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒன்று தசம் நான்கு சதவீத உயர்வு. சூரிச் மாகாணத்தின் சிறைச்சாலையில் நாற்பத்தி ஒரு வயது கைதி மரணம். லூசர்னில் போதைப்பொருள் வியாபார சந்தேகத்தில் நைஜீரிய நபர் கைது. சூரிச் காவல்துறையின் நீர்மூழ்கி காவலர் பணியின் போது உயிரிழப்பு. சூரிக் லூசர்னில் சட்டவிரோத சூதாட்டம், பலர் கைது, ஆயிரக்கணக்கான பிராங்க் பறிமுதல். சூரிச் மாநிலத்தில் லாரி மோதியதில் பனிரண்டு வயது சிறுமி படுகாயம்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம் இப்பவே அழையுங்கள்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸின் சூரிக் மற்றும் லூசர்ன் காவல்துறைகள் கடந்த வார இறுதியில் நடத்திய ஒருங்கிணைந்த சோதனையில் சட்டவிரோதமாக நடத்தப்பட்ட மூன்று சூதாட்ட கூடங்கள் முற்றுகையிடப்பட்டன. இந்த நடவடிக்கையில் பல ஆயிரம் பிராங்க் பணம், பத்துக்கும் மேற்பட்ட சூதாட்ட இயந்திரங்கள், கணினிகள் மற்றும் கண்காணிப்பு சாதனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. சுவிஸ் கூட்டாட்சி சூதாட்ட குழு வழங்கிய தகவலின்படி சோதனைகள் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு சூரிக்கில் தொடங்கின. அங்கு மூன்று பேர் தப்பிச் செல்ல முயன்ற போதும் இருவர் காவல்துறையினரால் பிடிபட்டனர். அத்துடன் ஆறு சூதாட்ட இயந்திரங்கள், கணினி மற்றும் கண்காணிப்பு உபகரணங்கள் தற்காலிகமாக பறிமுதல் செய்யப்பட்டன. அடுத்த நாள் இரவு லூசர்னின் எபிகான் பகுதியில் மற்றொரு சோதனை நடைபெற்றது. அங்கு பதினான்கு பேர் இருந்துள்ளனர். இதில் பதினோரு பேர் சட்டவிரோதமாக போக்கர் விளையாடிக் கொண்டிருந்தனர். அங்கிருந்தவர்களிடமிருந்து சுமார் ஐந்தாயிரம் பிராங்க் பறிமுதல் செய்யப்பட்டது. இதே நேரத்தில் சூரிக் மாநில காவல்துறையினர் ரொட்டி பகுதியில் மேற்கொண்ட சோதனையில் சுமார் இருபது பேர் அடையாளம் காணப்பட்டனர். நான்கு கணினிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இவற்றில் சட்டவிரோத ஆன்லைன் கசினோ விளையாட்டுகள் நடந்து வந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது.
கூடுதலாக செல்போன்கள், பணம் மற்றும் கண்காணிப்பு சாதனங்களும் கைப்பற்றப்பட்டன. சந்தேக நபர்களுக்கு எதிராக நிர்வாக குற்றவியல் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. சுவிஸ் சட்டப்படி தேவையான அனுமதியின்றி கசினோ விளையாட்டுகளை நடத்துதல் அல்லது ஏற்பாடு செய்வது குற்றமாகும். இதற்கு அதிகபட்சம் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையோ அல்லது கடுமையான அபராதமோ விதிக்கப்படலாம் என்று அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். சூரிச் மாநிலத்தில் திங்கட்கிழமை மதியம் பன்னிரண்டு மணிக்கு முன்பு நிகழ்ந்த சாலை விபத்தில் பன்னிரண்டு வயது சிறுமி கடுமையாக காயமடைந்தார். ஒபர் வெட்சிகோன் பகுதியைச் சேர்ந்த அறுபது வயது லாரி ஓட்டுநர் ஒரு சுற்றுவட்ட பாதையை விட்டு உஸ்டர் சாலைக்கு நுழைந்த போது பாதசாரி கடவையில் சாலையை கடக்க முயன்ற சிறுமி மோதுண்டார். இந்த விபத்தில் சிறுமி தீவிரமாக காயமடைந்ததால் அவசரமாக ரேகா ஹெலிகாப்டரில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். வாகன செலுத்துனருக்கு எவ்வித காயமும் ஏற்படவில்லை. சம்பவ இடத்தில் சூரிச் மாநில காவல்துறையின் கேர் டீம் பணியாளர்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் சிறுமியின் குடும்பத்தினருக்கும் சாட்சிகளுக்கும் உளவியல் ஆதரவை வழங்கினர். விசாரணை மற்றும் விபத்து பதிவுகளுக்காக உஸ்டர் சாலை பல மணி நேரம் மூடப்பட்டது. விபத்தின் சரியான காரணத்தை அறிய சூரிக் நுண்ணறிவு ஆய்வு நிறுவனம், மாநில காவல்துறை, சிறுவர் நீதிமன்ற பிரிவு மற்றும் பொது வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. சிறுமி விபத்தின் போது தனது ஸ்கூட்டரை தள்ளிச் சென்றாரா அல்லது அதில் சவாரி செய்தார் என்பதும் விசாரணையின் முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் வேவை நகரில் உள்ள மானோர் வணிக வளாகத்தில் நடந்த சம்பவம் வாடிக்கையாளர்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ட்ரையல் அறைக்குள் உடை மாற்றிக் கொண்டிருந்த போது ஒரு பெண் வாடிக்கையாளர் தனது மகள் சுட்டிக்காட்டிய கேமராவை கண்டதாக கூறியுள்ளார். அந்த நேரத்தில் அவர் உடைகளை களைந்திருந்ததாகவும் அந்த சங்கடமான உணர்வை மறக்க முடியவில்லை எனவும் பகிர்ந்துள்ளார். இந்த வாடிக்கையாளர் உடனடியாக கடையின் வாடிக்கையாளர் சேவையையும் காவல்துறையையும் தொடர்பு கொண்டார். அடுத்த நாள் மனோர் நிறுவனம் பதிலளித்ததோடு பாதுகாப்புத்துறை பொறுப்பாளர் சம்பவம் குறித்து அறியப்பட்டதாகவும் தற்காலிக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்தது. கடையின் பாதுகாப்பு பொறுப்பாளர் கேமரா ட்ரையல் அறைக்குள்ளுள்ள காட்சிகளை மங்கலாக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கேமரா மீது தற்காலிக மூடு பலகைகள் பொருத்தப்பட்டன. ஆனால் இரண்டு வாரங்கள் கழித்தும் அதே இடத்தில் கேமரா நிலை பெற்றிருந்தது. நிறுவனம் இது குறித்து அளித்த விளக்கத்தில் அந்த கேமரா முன்னூற்று அறுபது டிகிரி படமெடுக்க இயலாத நிலையான கேமரா என்றும் அது முழுக்க பாதையை நோக்கியதாகவும் அறைகளுக்குள் படமெடுக்கும் வாய்ப்பு இல்லை எனவும் தெரிவித்தது. எனினும் வாடிக்கையாளர்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களை முன்னிட்டு கேமரா தெரியும் விதம் சங்கடத்தை ஏற்படுத்தியதால் அது அகற்றப்பட்டதாக மனோர் நிறுவனம் பின்னர் உறுதி செய்தது. இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தில் தனியுரிமை மற்றும் வாடிக்கையாளர் பாதுகாப்பு குறித்த விவாதங்களை மீண்டும் கிளப்பியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் கண்டோன் காவல்துறை நாற்பத்தி நான்கு வயது நீர்மூழ்கி காவலர் ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை நடந்த தேடுதல் நடவடிக்கையின் போது உயிரிழந்தார். லிமட் நதியில் டியாட்டிகோன் மின் நிலையத்தின் அணைக்கு அருகே காணாமல் போன ஒருவரை தேடும் முயற்சியில் அவர் நீரில் மூழ்கிய போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. துரதிர்ஷ்டவசமாக அவர் சிரமத்தில் சிக்கிய போது மீண்டும் மேலெழவில்லை. காவல்துறை தெரிவித்ததன்படி நேற்று பிற்பகல் ஒன்று பதினைந்து மணியளவில் ஒரு நடைபயணியால் காவல்துறைக்கு தகவல் வழங்கப்பட்டது.
அவர் அணைக்கு முன்பாக உள்ள கால்வாயில் ஒருவர் தண்ணீரில் இருந்ததாகவும் உதவிக்கு அழைத்ததாகவும் பின்னர் திடீரென நீரில் மறைந்து விட்டதாகவும் கூறியிருந்தார். அதன் பின் கிடைத்த மற்றொரு அழைப்பின் அடிப்படையில் காவல்துறை, தீயணைப்பு படை மற்றும் அவசர சிகிச்சை குழுக்கள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தன. ரேகா மீட்பு குழுவின் ஹெலிகாப்டரும் காவல்துறை ஹெலிகாப்டரும் வானிலிருந்து டியாட்டிகோன் முதல் ஊரென்லோஸ் வரை நதிக்கரையை தேடின. தீயணைப்பு படை மற்றும் காவல்துறை நீர்ப்படை உறுப்பினர்கள் படகுகளில் நதிக்கு சென்று நீரிலும் கரைகளிலும் காணாமல் போன நபரை தேடினர். மின் நிலையத்தை இயக்கும் நிறுவனம் இ கே ஜெட் உடன் ஆலோசித்து அணை கால்வாயில் நீர்மூழ்கி காவலர்கள் தேட முடிவு செய்யப்பட்டது. அதில் ஈடுபட்ட காவலரே உயிரிழந்துள்ளார். விபத்தின் துல்லியமான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. அது தொடர்பாக வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் சூரிச் காவல்துறையில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. எங்கள் சக காவலர் உயிரிழந்தமை எங்களை ஆழமாக காயப்படுத்துகிறது. அவரது குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் எங்களது இரங்கலை பகிர்ந்து கொள்கிறோம். இத்தகைய துயரம் எங்கள் பணியில் எப்போதும் அபாயம் இருப்பதை நினைவுபடுத்துகிறது. குடிமக்களின் பாதுகாப்புக்காக தன்னை அர்ப்பணிக்கும் ஒருவர் மிக உயர்ந்த மரியாதைக்குரியவர் என்று காவல்துறை தளபதி மாரியஸ் வேர்மேன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக சூரிச் காவல்துறையின் ஒரு உறுப்பினர் கடமையில் உயிரிழந்த கடைசி சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில்தான் நிகழ்ந்தது. இந்த சமீபத்திய துயரமான நிகழ்வு காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் மனதை உருக்கும் விதமாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ். இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் லூசன் நகரில் வியாழக்கிழமை பிற்பகல் நடைபெற்ற போலீஸ் நடவடிக்கையின் போது முப்பத்து ஏழு வயது நைஜீரிய நபர் ஒருவர் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் விசாரணை சிறையில் வைக்கப்பட்டுள்ளார். செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் லூசன் ஏரிக்கரையில் நடைபெற்றதாக கூறப்படும் போதைப்பொருள் பரிவர்த்தனையை போலீசார் கண்டறிந்தனர். உடனடியாக நடவடிக்கை எடுத்து தப்பிச் செல்லும் முயற்சிக்கு பிறகு அந்த நபரை போலீசார் தடுத்து கைது செய்தனர். சம்பவ இடத்தில் சந்தேகப்படும் கொக்கைன் மற்றும் போதைப்பொருள் வியாபாரத்திலிருந்து வந்ததாக கருதப்படும் பணமும் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆரம்பகட்ட விசாரணையில் கைது செய்யப்பட்ட நபர் அதிகளவில் போதைப்பொருள் வியாபாரம் செய்திருக்கக்கூடும் என தெரிய வந்துள்ளது. இருப்பினும் அவர் மீது இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படாத நிலையில் சுவிஸ் சட்டப்படி குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்படும் வரை அவர் குற்றமற்றவராகவே கருதப்படுகிறார். இந்த வழக்கின் மேலதிக விசாரணையை லூசன் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் முன்னெடுத்து வருகிறது. சுவிட்சர்லாந்தின் பல நகரங்களில் போதைப்பொருள் தொடர்பான கடுமையான சட்டங்களும் அதனை கட்டுப்படுத்தும் தீவிர நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இச்சம்பவம் மேலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாகாணத்தின் ரெகன்ஸ்டாப் பகுதியில் உள்ள பிரஸ்வீஸ் சிறையில் கடந்த வாரம் ஒரு கைதி உயிரிழந்தார். சுவிஸ் மாநில செயலகம் வெளியிட்ட அறிவிப்பின்படி நாற்பத்தி ஒரு வயதுடைய அந்த நபர் தனது கைதி அறையில் உயிரிழந்த நிலையில் கண்டறியப்பட்டார். உடனடியாக மீட்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டும் அவை வெற்றியளிக்கவில்லை. சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்ட மருத்துவர் நாற்பத்தி ஒரு வயது குறித்த நபரின் மரணத்தை உறுதிப்படுத்தினார். இவ்வாறு சூரிச் நீதித்துறை அறிவித்துள்ளது. சிறைகளில் மரண நிகழ்வுகளுக்கு ஏற்ப நடைமுறைப்படி வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணைகளை தொடங்கியுள்ளது. தற்போதைய தகவல்களின்படி வெளிப்புற தாக்கத்துக்கான எந்த குறியீடும் இல்லை என கூறப்படுகிறது. பொதுவாக சிறைமுகங்களில் கைதிகள் மரணமடைந்த போது உடனடியாக விசாரணை நடத்தப்படுவதை சுவிட்சர்லாந்தில் நடைமுறைப்படுத்தி வருகிறது. இந்த சம்பவம் சிறை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் கைதிகளின் நலனுக்கான கவனத்தை மீண்டும் வலியுறுத்துகிறது. சுவிட்சர்லாந்து அமெரிக்கா கடந்த ஆகஸ்டில் விதித்த முப்பத்து ஒன்பது சதவீத சுங்கத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட நாடுகளில் ஒன்றாக உள்ளது. இதுவரை சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி சபை எந்தவொரு பதிலடி நடவடிக்கைகளையும் எடுக்காமல் அறிவார்ந்த வழிமுறைகளில் மட்டுமே நம்பிக்கை வைத்திருக்கிறது. எனினும் சட்டமன்ற உறுப்பினர் டேவிட் ரோத் இந்த அமைதியான அணுகுமுறையை போதுமானதாக கருதவில்லை. அவர் அமெரிக்காவின் மிக பிரதிநிதித்துவமான பொருட்கள், குறிப்பாக ஹார்லி டேவிட்சன் மோட்டார் சைக்கிள்கள், போபன் மதுபானங்கள் மற்றும் போயிங் விமான பாகங்கள் போன்றவற்றுக்கு இலக்கான தாக்கங்களை விதிக்குமாறு ஒரு பாராளுமன்ற முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளார். இதுகுறித்து ரோத் கூறுகையில், இந்த பொருட்கள் பெரும்பான்மையுடன் டொனால்ட் ட்ரம்பை ஆதரித்த பகுதிகளில் தயாரிக்கப்படுகின்றன. அதே காட்டை நாங்கள் அவருடன் பயன்படுத்த வேண்டும். அவரது இந்த முன்மொழிவு அமெரிக்காவுடன் வியாபார உறவுகளை கட்டுப்படுத்தும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் நோக்கத்துடன் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து அமெரிக்கா வணிக உறவுகள் இரு நாடுகளின் பொருளாதாரத்துக்கு முக்கியமானவை. இந்த முன்மொழிவு ஏற்கனவே நடந்து வரும் பேச்சுவார்த்தைகளில் புதிய பரபரப்பை உண்டாக்கக்கூடும் என்று வணிக மற்றும் அரசியல் வட்டாரங்கள் முன்னெச்சரிக்கை கருத்து தெரிவித்துள்ளன. சுவிட்சர்லாந்து ஐரோப்பாவின் வலுவான பொருளாதார நாடுகளில் ஒன்றாக திகழ்கிறது. வங்கித்துறை, துல்லிய இயந்திரங்கள், சாக்லேட் உற்பத்தி போன்றவற்றுக்கு பெயர் போன இந்த நாட்டின் பொருளாதாரம் உலக அளவிலான சவால்களுக்கு மத்தியிலும் நிலைத்தன்மையோடு வளர்ச்சி கண்டு வருகிறது. சமீபத்திய அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி முந்தைய ஆண்டின் விலை அடிப்படையில் ஒன்று தசம் நான்கு சதவீதம் உயர்ந்துள்ளது. இதனை சுவிஸ் பெடரல் புள்ளியியல் அலுவலகம் அறிவித்துள்ளது. தற்போதைய விலை அடிப்படையில் பார்க்கையில் இது இரண்டு தசம் நான்கு சதவீதம் உயர்ந்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு பில்லியன் சுவிஸ் பிராங்க் என்ற அளவை எட்டியுள்ளது. பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் மற்றும் F S O ஆகியவை ஜிடிபி தரவுகளில் ஒரு அடிப்படை திருத்தத்தை மேற்கொண்டுள்ளன. இதன் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான புதிய கால வரிசை தரவுகள் இப்போது கிடைக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்த மதிப்பீடு இந்த திருத்தத்தின் அடிப்படையிலே கணக்கிடப்பட்டுள்ளது. புதிய தரவு மூலங்களை சேர்த்தல் மற்றும் கணக்கீட்டு முறைகளை மேம்படுத்துதல் ஆகியவை இத்திருத்தத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான காலகட்டத்தில் தற்போதைய விலை அடிப்படையிலான ஜிடிபியில் ஒன்று தசம் ஒன்று முதல் மூன்று தசம் எட்டு சதவீத புள்ளிகள் வரை திருத்தம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இந்த திருத்தம் குறிப்பிடத்தக்க வகையில் மூன்று சதவீத புள்ளிகளுக்கு மேல் உயர்வை ஏற்படுத்தியுள்ளது. செகோவின் கூற்றுப்படி இந்த திருத்தம் சராசரியாக ஒன்று தசம் எட்டு சதவீதம் புள்ளிகள் அளவுக்கு ஜிடிபியில் உயர்வை தரக்கூடும். இந்த வளர்ச்சி உலக பொருளாதாரத்தில் சுவிட்சர்லாந்தின் நிலைத்தன்மையை வலுப்படுத்துவதாக அமைகிறது. அத்தோடு இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளுடனான வர்த்தக உறவுகளுக்கும் நல்ல சமிக்ஞையாகவும் அமைந்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வை.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.